திருவொற்றியூர் அங்காள பரமேஸ்வரி ஆலயம் எங்கே இருக்குன்னா காசிமேடை தாண்டி ஒரு ஹைவேல இருக்குது. இந்த கோயிலுக்கு நான் அடிக்கடி வருவேன். இங்கே நம்ம கோயில் மாதிரி இந்த கோயில் இது சிறப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லை, இங்கே வந்து போனால் ஒரு நிம்மதி கிடைக்கும், நல்ல இது கிடைக்கும். இப்போ கூட ஒரு கேஸு கோர்ட்டில் இருந்துச்சு, அது இந்த 3ஆம் தேதி தான் எனக்கு ரிலீஃப் ஆச்சு. அதே மாதிரி எல்லாரும் வேண்டிக்கிட்டால் எல்லாம் நடக்கும். இது வந்து திருவொற்றியூரில் வந்து தீயணைப்பு படை ஹைவே கடல் ஓரம் இருக்குது. நீங்கள் இந்த கோயிலுக்கு வாங்க, அம்மாவை கும்பிடுங்க, நல்லா இருப்பீங்க.
ஐயா, இப்போ ஏதாவது படம் பண்ணிட்டு இருக்கீங்களா?
ஆ
படம் ஏதாவது
நான் கவுண்டமணி சார் வந்து ஹீரோ பண்ணிட்டு இருக்காரு, நீங்க ஏதாவது படம் பண்றீங்களா?
பண்ணிக்கிட்டேன், பண்ணுவோம், பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். ஒரு 8 படம் பண்ணியிருக்கேன், ரிலீஸ் பண்ணிட்டோம்.
எந்த மாதிரி சார் இருக்கும் படம்?
படம் எப்படின்னா காமெடியா எப்படின்னா?
காமெடியாக இருக்கும், கேரக்டர் இருக்கும், எல்லாமே இருக்கும்.
அரசியல் கலந்து
ஆமாம், ஓகே.
இல்லை, எதிர்காலத்தில் ஏதாவது அரசியல் கட்சியில் சேர வாய்ப்பு இருக்கா?
ஓகே. ம்,
அரசியல்.
அரசியல் வேணா, ஆனால் அரசியல் தான் இருக்கேன்.
ஆனா இப்ப இருக்க
ஓகே.
மாற்று கட்சி மாதிரி.
ஏற்கனவே அந்த கரெக்ட் வந்து வாழைப்பழம் மேட்டர் வந்து ஃபேமஸ். அந்த மாதிரி ரோல் ஏதாச்சும் இப்போ அந்த கெட்டப் என்ன?
இன்னும் ஒரு என்னமா பெரிய பழம் வாங்கி சொல்லியிருக்கேன் கேரளாவில், அதை வச்சு எடுத்துப்போம்.